இப்போ வந்து ரஜினி, இப்போ கமல் இருக்கிறாரு. ஏன் அவர் வந்து போய் ஹிந்தியில் போய் தன் திறமையை வெளிப்படுத்தலை? இந்திய கமல் நல்ல ஒரு சிறந்த ஒரு நடிகர். அப்புறம் அவர் ஏன் ஹிந்தியில் போனார்? ஹிந்திலேயும் படத்தை நடித்தார். அப்போ ஹிந்தியில் போய் அவர் நடிச்சிருந்தா இந்தியா முழுக்க அவர் பல பெரிய புகழ் கிடச்சிருக்கும். அவர் ஏன் ஹிந்தியில் போய் வந்து அவர் ஏன் தமிழ்நாட்டில் இருக்கார்? ஏன்னா அவரோட தாய்மொழி தமிழ். அதுபோல் இப்போ வந்து ஏஆர் ரஹ்மான் இருக்கார் அப்படின்னா, அவர் ஏன் வந்து அந்த ஹிந்திக்கு போனார், அந்த பாலிவுட்டுக்கு போனார்? அங்கேயே போய் ஏன் அவரோட திறமையை அவர் வெளிப்படுத்த வேண்டியது தானே? அப்போ அவருக்கு நிறைய ஏன் திரும்பவும் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு? ஏன்னா அவர் தாய்மொழி தமிழுங்கிறதுனால அவரால் தாய்மொழியில் மட்டும்தான் சுதந்திரமாக தன்னுடைய திறமையை வெளிப்படுத்த முடியும். அவங்களாம் மிகப்பெரிய ஆளுமைகள், மிகப்பெரிய திறமைசாலிகள். அப்படி இருக்கும்போது இப்போ இளையராஜா கூட தான் இருக்கார். அவர் ஏன் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கார்? ஏன் ஆந்திராவுக்கு போயிருக்கலாம்? தான் திறமையை வெளிப்படுத்துறதுக்காக ஆந்திராவுக்கு போயிருக்கலாம், அல்லது அங்கே அல்லது ஹிந்தியில் போய் ஹிந்திக்கு போயிருக்கலாம். ஏன் தமிழ்நாட்டிலே இருக்காங்க அப்படின்னா, ஏன்னா அவங்களுக்கு தாய்மொழி தமிழ். தாய்மொழி தமிழ்ங்கிறதுனால இந்த தமிழ்நாட்டில் தான் அவங்களால தன்னுடைய திறமையை, தன்னுடைய கற்பனை வளத்தை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். ஒரு சிறப்பாக ஒரு இப்போ வந்து நம்ம கமல்ஹாசன் நடிக்கிறார் அப்படின்னா, இப்போ சிவாஜி நடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சிவாஜி ஏன் வந்து ஹிந்திக்கு போயிருக்கலாமே? அப்போது இந்தியாவுக்கு முழுக்க அவர் இன்னும் இன்னும் தெரிஞ்சிருப்பார்ல. அப்போ அவர் ஏன் அங்கே போகல, இங்கே மட்டும் ஏன் இருக்கார் அப்படின்னா, அவர் ஹிந்தி, அவருக்கு தாய்மொழி தமிழ். தன்னுடைய திறமையெல்லாம் அந்த தாய்மொழியில் வெளிப்படுத்தும் போது தான் அவரால் நல்லா நடிக்க முடியும். ஒரு சிவாஜியால் ஒரு தாய்மொழியில் நடிக்கும் போது தான் நடிக்க முடியுமே தவிர, அவரை போய் நீ தெலுங்கில் நடி, போயிட்டு ஹிந்தியில் நடிக்கணும்னு சொன்னால் அவரால் எப்படி சுதந்திரமாக தனது திறமையை வெளிப்படுத்த முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்கள். அதனால தான் ஏன் சிவாஜி கணேசன் ஹிந்திக்கு போகல, அங்கே போயிருக்கலாமே. ஏன் சிவாஜி கணேசன் வந்து அல்லது கமலஹாசன் ஏன் ஹிந்திக்கு போகல, ஏன் தமிழ்நாட்டிலே இருக்கார்? அவருக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது, ஆனாலும் அவர் அங்கே போகல. அதுபோல் பார்த்தீங்கன்னா, ஏன் வந்து ஏஆர் ரஹ்மான் ஹிந்திக்கு போனார், ஏன் திரும்ப இங்கே வந்துட்டார்? அவரால் அவருடைய திறமையை, கற்பனை வளத்தை முழுக்க முழுக்க தாய்மொழியில் தான் சுதந்திரமாக வெளிப்படுத்த முடியும். தன்னால் என்ன முடியும், முழுக்க முழுக்க தனது திறமையை, கற்பனை வளத்தை முழுக்க முழுக்க தனது தாய்மொழியில் தான் வெளிப்படுத்த முடியும். அதனால தான் அவங்க இங்கே இருக்காங்க. இன்னொரு மொழியில், அந்நிய மொழியில் அவங்களால கண்டிப்பாக தனது திறமையை சுதந்திரமாக வெளிப்படுத்த முடியாது. அதனால தான் வந்து நீங்கள் வந்து கமல் நடித்த ஹிந்தி படத்தையும் பாருங்கள், தமிழ் படத்தையும் பாருங்கள். இப்போ அவ்வை சண்முகி வந்து தமிழில் எடுத்தாங்க. அதே மாதிரி அவ்வை சண்முகி மாதிரி ஒரு படத்தை வந்து ஹிந்திலையும் எடுத்தாங்க, அவங்க அவங்க கலாச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி. அதில் கமலோட நடிப்பை பாருங்கள், இந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. ஒரு அவ்வை சண்முகி மாதிரி சிறப்பாக இருக்காது. அவ்வை சண்முகியில் எப்படி கமலஹாசன் சிறப்பாக நடிக்கிறார், முழுக்க முழுக்க தனது திறமையை எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அதை இங்கே கொடுக்குறாரு. அதே மாதிரி அங்கே கொடுக்க முடியல அவரால், ஒரு ஹிந்தியில் கொடுக்க முடியல.
அவருக்கு அதில் நிறைய தடைகள் இருக்குது. அது அவருக்கு அது தடைகள் இருக்குது. அந்த அளவுக்கு திறமையை முழுக்க முழுக்க வெளிப்படுத்த முடியல. காரணம், ஹிந்தி வந்து அவருடைய தாய்மொழி இல்லை. ஒரு உணர்வுபூர்வமான மொழியாக அவருக்கு ஹிந்தி இல்லை. அவர் தமிழ் தான் ஒரு உணர்வுபூர்வமான மொழி. அதனால் பிற மொழியில் போய் நம்மளால் திறமையாக செயல்பட முடியாது. இப்போ வந்து ஹிந்தி பேசுகிற பெண்கள் வட மாநிலத்தில் வட வட இந்திய பெண்கள் வந்து ஹிந்தியில் தமிழ்நாட்டில் திரைப்படத்தில் நடிக்கிறாங்க. ஹிந்தி, அதாவது பாலிவுட்லேருந்து நடிகைகள்லாம் இங்கே வந்து நடித்தாங்க. ஒரு காலகட்டத்திலலாம் நடித்தாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கெல்லாம் டப்பிங் வாய்ஸ். பொதுவாக கதாநாயகிகளுக்கு பார்த்தீங்கன்னா டப்பிங் வாய்ஸ், சொந்த குரல்லலாம் அவங்க அவங்க நடிப்பு திறமைக்கு அங்கே முக்கியத்துவமே கிடையாது. பிற மொழியினர் யாராவது வர்றாங்க, பிற மொழி, இப்போ ஹிந்தியிலேருந்து ஒரு ஆக்டர் வந்து தமிழ் படத்தில் நடிக்கிறாருன்னா அவர் சொந்த மொழியிலே சொந்த வாய்ஸ்லேயே நடிக்க மாட்டார். அவருக்கு டப்பிங் வாய்ஸ் தான் போடுவாங்க. ஆனால் அவருக்கு ஹிந்தி, அவருக்கு ஒரு மொழி தெரியும், அவருடைய தாய்மொழி அவருக்கு தெரியும். அந்த தாய்மொழியில், ஆனால் அவருடைய தாய்மொழி தமிழ் கிடையாது. அவருடைய தாய்மொழி ஹிந்தி. ஹிந்தி நடிகர் ஒருத்தரை இங்கே கூட்டு நடிக்க வச்சாங்கன்னா டப்பிங் தான் போடுவாங்க. ஆனால் அவருக்கு ஒரு மொழி தெரியும். அவருடைய தாய்மொழி தமிழ் கிடையாது. அவருக்கு ஹிந்தி தான் தாய்மொழி. அப்படின்னா ஹிந்தியில் நடிப்பதாக இருந்தால் அவர் சொந்த குரலில் பேசுகிறார். அதுவே அந்நிய மொழியில் அவர் பேசுவதாக இருந்தால் அதுக்கு டப்பிங் போடுறாங்க. அந்த அளவுக்கு. அதனால தான் வந்து நீங்கள் உங்கள் தாய்மொழியில் மட்டும்தான் உங்கள் திறமையை சுதந்திரமாக வெளிப்படுத்த முடியும். உங்கள் தாய்மொழியில் மட்டும்தான் உங்கள் கற்பனை வளத்தை சுதந்திரமாக வெளிப்படுத்த முடியுமே தவிர அந்நிய மொழியில் உங்களால் சுதந்திரமாக உங்கள் திறமையை வெளிப்படுத்த முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதனால் நீங்கள் என்ன தான் ஆங்கிலத்தில் கல்வி கற்க கற்க திறமையில் குறைபாடு ஏற்படும், கற்பனை வளத்தில் குறைபாடு ஏற்படும், ஆளுமையில் குறைபாடு ஏற்படும். அதனால் தாய்மொழியில் மட்டும்தான் நீங்கள் உங்கள் திறமையை, இப்போ இவ்வளோ நேரம் நான் பேசுகிறேன் அப்படின்னா என்னால் இங்கிலீஷில் பேசுனா ஒரு வீடியோ கூட என்னால் போட முடியாது. நான் என் தாய்மொழியில் பேசுகிறதுனால தான் நான் பாட்டு போட்டுட்ருக்கேன், வீடியோ போடுறேன். என்ன இங்கிலீஷில் தான் நீ பேசணும் அப்படின்னா, இந்த தமிழில் எவ்வளோ யூடியூப் சேனல் இருக்குது, இவங்க எல்லாம் இன்னும் இங்கிலீஷில் தான்ப்பா வீடியோ போடணும் அப்படின்னா இவங்களெல்லாம் எத்தனை பேர் போடுவாங்க? ஒருத்தர் 1-2 பேர் தான் இங்கிலீஷில் போடுவாங்க. மற்ற எல்லாரும் இங்கிலீஷ் தான் போடணுமா, தமிழில் போடவே கூடாதா? அப்போ மூட்டையை கட்டி நான் வீட்டுக்கு போயிடுவேன், அவ்வளோதான். சேனலை மூடிடுவாங்க. மூடிடுவாங்களா மாட்டாங்களா? அது மாதிரி தான் இது. தமிழில் தான்ப்பா, நீ இங்கிலீஷில் தான்ப்பா இனிமேல் திரைப்படமே எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கிற சினிமாக்காரங்களுக்கு நீங்கள் உத்தரவு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இங்கிலீஷில் தான் நீங்கள் எடுக்கணும், இங்கிலீஷ் தான் எதிர்காலத்தில் வரப்போகுது அப்படின்னு நீங்கள் அவங்களுக்கு உத்தரவு போட்டிங்கன்னா எல்லாரும் எங்களால் முடியாதுன்றவாங்க. தமிழில் தான் எங்களால் படம் எடுக்க முடியும். அதுபோல் தான் தாய்மொழியில் நீங்கள் உங்கள் திறமையை தாய்மொழியில் வெளிப்படுத்தினா தான் முழுமையாக வெளிப்படுத்த முடியுமே தவிர நீங்கள் அந்நிய மொழியில் உங்கள் திறமையை வெளிப்படுத்தவே முடியாது என்பதுதான் உண்மை.